எழுத்துலகமே போற்றும் காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷரிபுத்தீன் யார் இவர் என்று கேட்கும் இன்றைய தலைமுறையினருக்கும் இவரை பற்றி அறிந்த பலருக்கும் மீண்டும் ஓர் அழகிய அறிமுகமே இந்த காணொளி. மரபு முறையில் செய்யுள் இயற்றுவதற்குரிய விதிகளையும் விதி விலக்குகளையும் கூறுவது யாப்பிலக்கணம். யாத்தல் என்றால் கட்டுதல் என்று பொருள். செய்யுளின் உறுப்புக்கள் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. எழுத்தினால் ஆனது அசை, அசைகளினால் ஆனது சீர், சீர்களால் ஆனது அடி, அடிகளினால் ஆனது பா என அழகான தமிழ் யாப்பிலக்கணம் கற்றுக் கொடுத்து அறிமுகமானவர் நமது காப்பியக்கோ. செய்யுள் வடிவில் இயற்றப்பட்ட கம்பராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களுக்கும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி போன்ற காவியங்களுக்கும் உரை எழுதியவர்களை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆனால் உரை நடைகளுக்கு கவிதையின் உருவம் கொடுத்து பாமாலையாக்கி முத்தமிழறிஞர் கலைஞரே பாராட்டும் வகையில் காப்பியமாக்கியவரை அறிவீர்களா? ஆம், அவர் இவர்தான், காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷரிபுத்தீன். தீரன் திப்பு சுல்தான் காவியத்திற்காக இலங்கை அரசின் உயரிய சாகித்ய மண்டல விருதை பெற்றுள்ள காப்பியக்கோ இன்னும் நிறைய எண்ணிலடங்கா கௌரவங்களை பெற்றிருப்பதும் பெருமையே. நமது கேலக்சி பதிப்பகம் தொடங்கி முதல் நூலாக வெளியிட்டது ஐயா எழுதிய மைவண்ணன் ராமகாவியம் நூல்தான். அன்று தொடங்கி இன்று பல நூல்களை பதிப்பிக்கவும் வெளியிடவும் வித்தாக அமைந்ததும் அதுவே. பல காவியங்களை படைத்து தமிழ் இலக்கியத்தில் தனிப்பெரும் ஆளுமையாக திகழும் காப்பியக்கோவை பெரும்பாலானோர் ஓர் தமிழ் அறிஞராக மட்டுமே அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் அடிப்படையில் மருத்துவம் பயின்று பட்டம் பெற்ற மருத்துவர். இலங்கையின் பல கிராமங்களில், குறிப்பாக மலை கிராமங்களில் பொது மருத்துவராகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளின் பிரசவங்களையும் பார்த்த மகப்பேறு மருத்துவராகவும் சேவையாற்றியிருக்கிறார். மருத்துவ சேவை செய்த இவர் புலவர்மணி பெரிய தம்பி பிள்ளை அவர்களால் வெண்பாவில் என்னை நீ வென்றாய் என்று புகழ்ந்துரைக்கப்பட்ட புலவர்மணி ஆ மு ஷரீஃபுத்தீன் அவர்களின் புதல்வராவார். தன் தந்தையின் தமிழின்பால் ஈர்க்கப்பட்டு தமிழ் இலக்கிய உலகில் தன் பங்களிப்பை தொடங்கினார். அப்போது அவருக்கு தமிழ் அறிஞரும் இலங்கை பத்திரிகைத்துறை ஆளுமையுமான எஸ் டி சிவநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கப்பெற தொடர்ந்து தமிழ் கவிதைகளும் காவியங்களும் படைக்கலானார். மரபு வழி கவிதைகள் எழுதுவதில் இவருக்கு சிறப்பு திறமை உண்டு. கவிதை, சிறுகதை, புதினம், சிறுவர் இலக்கியம், மொழிமாற்ற கவிதைகள் போன்ற பல்வேறு இலக்கிய துறைகளிலும் இவர் பங்களித்துள்ளார். ஓர் எண்ணிக்கைக்காக கணக்கிட்டோம் என்றால் இதுவரை இருபத்தையாயிரம் செய்யுள்கள் இயற்றியிருக்கிறார். மொத்தமாக முப்பத்தைந்து நூல்களும் அவற்றின் பதினாறு காவியங்களுமாக பதினெட்டாயிரம் செய்யுள்கள் நூல் வடிவம் பெற்றிருக்கின்றன.
இவருடைய நூல்களை ஆய்வு செய்த சென்னை பல்கலைக்கழகத்தில் இதுவரை மூன்று பேர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றனர். இலங்கையில் வெவ்வேறு பல்கலைக்கழகங்களில் மூன்று பேர் சிறப்பு முதுமானி பட்டம் பெற்றிருக்கின்றனர். இத்தகைய தமிழ் ஆளுமையின் இலக்கிய பங்களிப்பில் உறுதுணையாக நமது கேலக்சி பதிப்பகம் மைவண்ணன் ராமகாவியம், இயேசு என்னும் ஈசா நபி காவியம் என்று இரு நூல்களை ஏற்கனவே பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் அடுத்த காவியத்தை வெளியிட ஐயா விருப்பம் தெரிவிக்க கேலக்சி பதிப்பகம் மீண்டும் காப்பியக்கோ எழுதிய இம்மைத் துறக்கம் எழில் மிகு துபை என்ற காவியத்தை பதிப்பித்து இன்று வெளியிடுவதில் பெருமிதம் அடைகிறோம். சமூகத்திற்காக தொண்டாற்றி உழைத்த ஐயாவின் இல்லற வாழ்வின் காதல் கதைகளும் அவர் தனது குடும்பத்திற்காக அர்ப்பணித்த கதைகளும் இங்கு ஏராளம். இன்னும் அதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த காணொளி எத்தனை மணி நேரம் நீளும் என்று நாம் அறிவோம். பல சாதனை புரிந்த சாதனையாளர் காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷரிபுத்தீன் வாழ்க பல்லாண்டு. நன்றி ஐயா, உன் புகழ் ஓங்கட்டும் வையமெங்கும் என்று பாராட்டி இந்த காணொளியை சமர்ப்பிக்கிறது கேலக்சி பதிப்பகம்.